தாம் சேர்த்துள்ள மக்கள் என்ற சொத்து மற்ற எல்லா சொத்துக்களையும் விடவும் பெறுமதி வாய்ந்தது எனவும் பல மக்களை சம்பாதித்துள்ளமையே தமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தமது உத்தியோகபூர்வ பேஸ்புக் பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், கால்டன் இல்லத்தில் தமது சகோதரர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷ மற்றும் அவரது மனைவி அயோமா ராஜபக்ஷ தம்மை சந்திக்க வந்ததையிட்டு மகிழ்ச்சியடைவதாக குறிப்பிட்டுள்ளார். லெப்டினல் கேனலாகவும் பாதுகாப்பு செயலாளராகவும் பின்னர் உயிர்களை காப்பாற்றிய ஜனாதிபதியாகவும் இருந்த கோட்டபாயவால் நான் கௌரவிக்கப்படுகின்றேன். அவர் எப்போதும் மக்களை பாதுகாத்தார் என்பதில் எனக்கு பெருமை என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச குறித்து நினைவு கூர்ந்த அவர், மூன்று தசாப்தங்களுக்கு மேல் நாட்டை அளித்த பயங்கரவாதம் தோற்கடிக்கப்பட்டமை என் வாழ்நாளின் மிக மகிழ்ச்சியான செய்தியாகும். அந்த தருணத்தில் விமல் எனக்கு அருகில் இருந்தார். அந்த மகிழ்ச்சியை நாங்கள் புன்னகையுடன் பகிர்ந்து கொண்டோம் என்று குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் கடந்த சில நாட்களாக கால்டன் இல்லத்துக்கு வரும் மக்களுடன் அரட்டையடித்து மகிழ்ந்ததாகவும் மக்களின் புன்னகைதான் உண்மையான சொத்து எனவும் மஹிந்த ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார்.